அனைவருக்கும் வணக்கம். சாதாரணமாக நாம் உள்ளிழுக்கும் மூச்சு 8 அங்குலம் அளவும் வெளிவிடும் மூச்சு 12 அங்குல அளவாக அமைந்துள்ளது. நாம் இழுத்து விடுகின்ற மூச்சு ஒவ்வொன்றிலும் 4 அங்குலம் அளவு பிராணனிலிருந்து வெளியேறி நஷ்டமடைகிறது. நஷ்டம் நம் உயிர் சக்தியிலிருந்து விரயமாவதால் வயோதிக தன்மையும் நோய்க்கும் காரணமாகிறது. இடது பக்க மூக்கு துவாரம் வழியாக மூச்சு நடப்பதை இடகலை அல்லது சந்திரகலை என்றும், வலது பக்க மூக்கு துவாரம் வழியாக மூச்சு நடப்பதை பிங்கலை அல்லது சூரியகலை என்றும், இரண்டு பக்கம் சமமாக சுவாசம் நடப்பதை சுழுமுனை அல்லது அக்னிகலை என்றும் கூறுவர். நம் உடலில் முறையாக மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் 21,600 சுவாசம் நடைபெறுகிறது. இந்த சுவாசம் மனம் ஒடுங்கினால் சுவாசம் ஒடுங்கும். இதற்கான பயிற்சியும் முயற்சியும் பலர் செய்து வருகின்றனர். இவற்றில் வலது பக்கம் சுவாசம் நடக்கும்போது குரு உபதேசம் பெறுதல், பயிர் விளைவித்தல், வியாபாரம் செய்தல், தூங்குவது, படிப்பது, வழக்கு பேசுவதல் ஆகியவற்றை செய்தால் வெற்றிகரமாக மாறும். சந்திரகலை அதாவது இடகலை, இடது நாசில் சுவாசம் நடக்கும் பொழுது கிணறு வெட்டுதல், போர் போடுதல், திருமணம் செய்வது, வீடு கட்டுவது, வீட்டு மனை வாங்குவது, வீட்டில் குடியேறுவது, ஒரு பொருளை விற்பது, அதிக கருத்துக்களை கேட்பது, சொத்து சேர்த்தல், இவை வெற்றிகரமாக முடியும். இவையெல்லாம் இந்த சுவாசம் நடக்கும் பொழுது நடைபெறுகின்றது. அதனால் இந்த சுவாசத்தை நாம் நினைக்கும் பொழுது நினைத்த இடத்தில் மாற்றிக்கொள்வதற்கு சித்தர்கள் சொன்ன ரகசியத்தால் நாம் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த சரவோட்டம் மாற்றுவதற்கு பல முயற்சி செய்து வாசியோகம் செய்து சிலர் மாற்றி வருகின்றனர். இடது பக்கமாக சாய்ந்து படுத்து கொண்டால் சிறிது நேரத்தில் வலது பக்கம் சுவாசம் ஓடும். இப்படி வலது பக்கம் சாய்ந்து படுத்து கொண்டால் இடது பக்கம் சுவாசம் ஓடும். இப்படி ஓடுகின்ற சுவாசத்தை நினைத்த நேரத்தில் நினைத்தவுடன் மாற்றும் ரகசியம் சித்தர்கள் அறிந்தது. இந்த நிலையை கடந்து வந்த சித்தர்கள் சுவாசத்தை ஒடுக்கும் நிலை அறிந்தாலும் இந்த சரவோட்டம் சித்தர்கள் எளிமையாக மாற்றியிருக்கிறார்கள். அதை பற்றி நாம் பார்க்கலாம். வலது நாசியில் சுவாசம் ஓடுவதற்கு நாம் வலது கண்ணின் கருவிழியின் மைய பகுதியை கவனித்தால் ஒரு சில நிமிடங்களில் நம்மளுடைய சுவாசம் வலது பக்கமாக மாறிவிடும். இடது பக்கம் சுவாசம் மாற்ற வேண்டுமென்றால் இடது பக்க கண்ணின் கருவிழி மைய பகுதியை கவனிக்க துவங்கினால் சில நிமிடங்களில் இடது பக்கம் சுவாசம் மாறிவிடும். இப்படி நாம் கவனிப்பது மூலமாக இரண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நாம் செய்யக்கூடிய செயல்களை வெற்றிகரமாக செய்ய முடியும். இவையும் கடந்து சுவாசத்தை உள் ஒடுக்குவதற்கான பயிற்சியும் siddhargal எளிமையாக கூறியிருக்கிறார்கள். இதை நீங்கள் செய்து பார்த்து வெற்றி காணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.